ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இறைவனுடைய பரிபூர்ண அருளால் அனைவரும் நலமா இருப்பீங்க நான் நம்புறேன். நாங்கள் நலமா இருக்கோம். உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்தால் இன்னும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்டத்தை நாம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ள முடியும், எதை எதை செய்யாமல் தவிர்க்கணும், எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் முழுசாக நமது ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைய தினம் பிறந்த நாளாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. திருமண நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 14ஆம் நாள் 2022ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் 29ஆம் நாள்.
இன்றைய தினத்திற்கான நம்ம துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 5ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். 8ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக சூழ்நிலைகள், கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு எக்கச்சக்க வருமானம் வரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தன லாபமான ஒரு நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் சால்வ் பண்ணிக்க ஒரு ஏதுவாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய வருமானங்கள் இருக்குங்க. உங்களுடைய பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக முன்னேறக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறும். வருமானம் மிக மிக அதிகமாக உயரும் நாளாக இன்றைய தினம் அமையும். இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறாக ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, உங்களது பணிகளில் நீங்கள் ரொம்ப ரொம்ப உற்சாகமாக பணிபுரியக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் நாள் முழுவதும் உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அன்போடு பழகிய அனைவருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை எல்லாத்தையும் கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு மன நிறைவான நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு வர வேண்டிய பணமும் வரும். இந்த தினம் அதிகமான பண வரவுகள் இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் இருக்கும் என்பதால் ஒரு நல்ல பண ஃப்ளோ வந்து இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. மணி ஃப்ளோ வந்து இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் உங்களது முன்னேற்றம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களுடைய சேமிப்புகளை நீங்க ஆர்வம் காட்டுவீங்க. சேமிப்பு உங்களுக்கு சிறப்பான நல்ல பலன்களை எதிர்காலத்தில் தரும் என்பதால் கண்டிப்பாக சேவிங்ஸ்ல நீங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். உங்களது முன்னேற்றம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப அதிகமான அளவிற்கு இருக்கிறதுனால நீங்க சேவிங்ஸ்ல இப்போ கண்டிப்பாக அதிகமாக நாட்டம் கொள்ள வேண்டியது அவசியங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. வியாபாரத்துல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவீங்க. உங்க தொழிலை வந்து விரிவுபடுத்துவீங்க. தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளலாம். இப்பொழுது நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு தொழிலில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதை பயன்படுத்திக்கங்க. மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை நீங்க பகிர்ந்து கொள்றதுனால உங்களது உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படுங்க. எனவே நீங்க உங்க சந்தோஷமான தருணங்களை ஷேர் பண்ணிக்கோங்க.
நீண்ட காலம் நிலுவையில் இருக்கக்கூடிய கடன்கள் மற்றும் பில்களை இந்த தினம் நீங்கள் ரொம்ப சௌகரியமாக செலுத்தி மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நிதி நிலைமையை கொண்டு காணப்படுவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஷாப்பிங் செய்வது உங்களுக்கு இன்ஸ்டன்டான மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் அன்புக்குரியவருக்கும் இடையில் உள்ள புரிதல் அது ரொம்ப அவசியம் இல்லையா? அந்த மாதிரி புரிதலை நீங்கள் அதிகரிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பிங் போகிறது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. காதலில் இருக்கக்கூடிய மன வேதனைகள் இன்றைக்கு ஏற்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். முடிந்தவரை இன்றைய தினம் நீங்கள் மற்ற விஷயங்களில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை தருங்க. ஓய்வு நேரத்தை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா உங்கள் பழைய நண்பர்களை நீங்கள் சந்திக்க அதன் மூலமாக பிளான் பண்ணலாம். உங்கள் ஓய்வு நேரம் மிக மிக சிறப்பானதாக மகிழ்ச்சியானதாக அதன் மூலமாக அமையுங்க. எனவே காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது பழைய நண்பர்களை சந்தித்து நீங்கள் உங்களது மூடை வந்து மாற்றிக்கலாம். சூடான வாக்குவாதத்திற்கு பிறகு உங்களது வாழ்க்கை துணை இணக்கமாகி உங்களுடன் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாலை பொழுது உங்களுக்கு இல்வாழ்க்கையில் மாலை பொழுது இனிமையானதாக மாற்ற உதவும். இன்றைய தினம் வாக்குவாதங்கள் இருந்தாலும் இல்லற வாழ்வு மிகச்சிறப்பாகவே இருக்குங்க. இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் போட்டோ எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல மனம் நிம்மதியை எதிர்காலத்தில் நீங்கள் அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவிற்கு உங்களது நினைவுகளாக அது அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் புகைப்படம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. திருமணம் மற்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். அந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் விரைவிலேயே திருமண தேதி அல்லது சுபகாரிய தேதி குறியக்கூடிய அளவிற்கு நல்ல பலன்களை தருவதாக அமையும். எனவே அதை நீங்கள் சிறப்பாக இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. சுபகாரிய பேச்சுக்கள் இன்றைய தினம் கட்டாயமாக முடிவாகும். அதை இன்றைய தினம் செய்யலாம். இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாங்க காப்பாற்றுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் உற்சாகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்ன பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எண்ணிக்கை ரொம்ப குறைவா இருக்குது. ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, புதிதாக நமது வீடியோக்கள் தினசரி அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினைச்சீங்கனாலும் சரி, இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. எங்களுக்கு ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்கும், மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான உங்கள் மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு கிரே கலரை நீங்க யூஸ் பண்ணலாங்க. சாம்பல் நிறம் உங்களுக்கு நல்ல லக்கியஸ்ட் கலரா இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பரை இன்னைக்கு நீங்க அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் கொஞ்சம் பொறுமையா செயல்படுறது நல்லதுங்க. சுபகாரியம் தொடர்பான சில பேச்சுவார்த்தைகள் நீங்க நடக்கும் பொழுது நிதானமா இருங்க, பொறுமையா பேசுங்க. கண்டிப்பாக முடிவெடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப பொறுமையா எடுக்கிறது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. சிறு சிறு சண்டை சச்சரவுகள் வந்தாலும் வாக்குவாதம் வந்தாலும் உங்களுக்கு மாலை பொழுது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக உங்கள் வாழ்க்கை துணை என்று அமையுங்க. மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் இன்றைய தினம் காணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமைப்பெறுங்க. அல்லது பிரச்சனைகள் வந்து உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளார வரக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அமைதி என்ற தினத்தை நீங்கள் வந்து அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் சண்டை சச்சரவுகள் இல்லாத மகிழ்ச்சியான அமைதியான தினமாக உங்களுக்கு அமையுங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய மன நிம்மதி இன்னும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிகமான உற்சாகத்தை தருவதாக இன்றைய நாள் முழுவதும் அமையும். நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறத லைக் பட்டனை நீங்கள் அழுத்துறது மூலமாக தான் நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எனவே நமது வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது நிகழ்ச்சி பற்றினா உங்களை பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். கமெண்ட் செக்ஷன் எப்பயும் ஓப்பனில் தான் இருக்கும். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி நமது வீடியோக்களை நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ எங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.